எல்லாருக்கும் வணக்கங்க. coolie படத்தோட Trailer வரப்போகுதுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம் இந்த படத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த படம் சம்பந்தமாக இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ரூமரான நியூஸுகள் சோசியல் மீடியாவில் வலம் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே இந்த படத்தில் வந்து ரூமர் நியூஸை நம்பி எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ இதெல்லாம் இருக்குமாப்பா, அப்போ இந்த படம் வந்து வேறு மாதிரி தான் இருக்க போகுது, கண்டிப்பாக இந்த படம் வந்து ஆயிரம் கோடி கன்ஃபார்ம் அடிக்க தான் போகுது, ஏன்னா இவ்வளோ பேர் இந்த படத்தில் இருக்காங்களே, அப்போ கண்டிப்பாக இந்த படத்தோட வசூல் இத்தனை கோடி தான் இருக்கும் அப்படின்னு நம்புகிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு உண்மையிலே சிரிப்பு தாங்க வருது. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க நாம் எதிர்பார்க்குற மாதிரி இருக்க போகிறதே கிடையாதுங்க. ஏன்னா இது உண்மையிலே வந்து லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் வேற மாதிரி உருவாகி இருக்கிற ஒரு தனித்துவமான ஒரு திரைப்படம். ஸோ இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை லோகேஷ் கனகராஜ் இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ணதே கிடையாதுங்க. ஆக்சுவலாக இந்த படத்தோட ரூமர் நியூஸில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நியூஸ்னால் அது இதுதாங்க. இந்த படம் வந்து எல்சியூவில் இருக்குன்னு ஒரு சில பேர் வந்து சோசியல் மீடியாவில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்னு ஒரு சில பேர் ஆராயாமல் எப்பா இந்த படம் வந்து எல்சியூவில் தான்ப்பா இருக்குன்னு யூடியூப்பில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த படம் வந்து முழுக்க முழுக்க எல்சியூவில் இருக்க போகிறதே கிடையாதுங்க. இது ஸ்டாண்டலோன் மூவி. அதாவது இது தனித்துவமான ஒரு உலகத்தை லோகேஷ் கனகராஜ் இந்த படத்துக்காண்டி கிரியேட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான ஒரு நியூ ரூமர் நியூஸ்னால் அது இதுதாங்க. ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திரைப்படத்தில் இத்தனை பேர் இருக்கிறதே வந்து இங்கே நிறைய பேர்த்துக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் இந்த மாதிரி ஒரு ரூமரை கேள்விப்பட்டுட்டு இங்கே நிறைய பேர் வந்து ஏப்பா இவரும் இந்த படத்தில் இருக்காரா, அப்போ இந்த படம் வந்து தாறுமாறாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக லோகேஷ் கனகராஜ் வாயை திறந்தே வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த படம் முழுக்க முழுக்க எல்சியூவில் வரப்போகிறதே கிடையாதுன்னு. அதே சமயம் இந்த படத்தில் நாம் பார்க்க போகிற எல்லா கேரக்டர்களும் பார்த்தீங்கன்னா எல்சியூவில் நாம் பார்த்த எந்த ஒரு கேரக்டருமே வந்து கனெக்ட் பண்ண போகிறதே கிடையாது. ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து கண்டிப்பாக வந்து இவரும் இருக்க போகிறதும் கிடையாது, அவரோட படத்தில் இவரும் இருக்க போகிறதும் கிடையாதுன்னு லோகேஷ் கனகராஜ் திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. அதாவது வெளிப்படையாக சொல்லணும்னா விக்ரம் படத்தில் rajini சார் நடிக்க முடியாது, அதே மாதிரி coolie படத்தில் கமல் சார் நடிக்கவே முடியாது. ஓகேங்களா? ஏன்னா விக்ரம் படம் rajini சாருக்காண்டி எழுதப்பட்ட ஒரு கதை கிடையாது, அது கமல் சாருக்காண்டி எழுதப்பட்ட ஒரு கதை. அதே மாதிரி coolie படம் rajini சாருக்காண்டி எழுதப்பட்ட ஒரு கதை, ஆனால் கமல் சாருக்காண்டி எழுதப்பட்ட ஒரு கதை கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், இந்த படம் முழுக்க முழுக்க எல்சியூவில் வரப்போகிறதே கிடையாது. எல்சியூ ஃபார்மட் மீன் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜோட சினிமாட்டிக் யூனிவர்ஸ். ஸோ இந்த படம் இல்லைங்க, இந்த படம் வந்து வேற ஒரு யூனிவர்ஸை தான் லோகேஷ் கனகராஜ் நமக்காண்டி வந்து உருவாக்கியிருக்காருங்க. நாம் வேற ஒரு யூனிவர்ஸை தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது coolie படத்தோட அறிமுக காட்சியில் வந்து கமல் சார் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு. அதாவது லியோ படத்தில் எப்படி கமல் சார் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்தாரோ அதே மாதிரி coolie படத்துலையும் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காருன்னு இங்கே நிறைய சாரி இங்கே நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இதுவும் வந்து பொய்யுங்க, இதுவும் ரூமரு. ஏன்னா கமல் சார் வந்து coolie படத்துக்காண்டி ஸ்பெஷலாக எந்த ஒரு வாய்ஸ் ஓவரும் கொடுக்கலங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு சில விஷயத்தை நான் வந்து கன்வே பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, அடுத்து இந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து எப்போ வரப்போகுது? ஆக்சுவலாக இந்த படத்தோட ட்ரெய்லரும் டீசரும் வரப்போகிறதே இல்லைன்னு இங்கே நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து உண்மைதான் அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் மிகப்பெரிய பேஜெல்லாம் வந்து நியூஸை வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு உண்மையிலே வந்து சிரிப்பு தாங்க வந்துச்சு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு ஹைப்பில் இருக்கிற ஒரே தமிழ் படம், ஒரே தென்னிந்திய படம், ஒரே இந்திய திரைப்படம் தான் அது coolie தான். ஸோ இப்படியாப்பட்ட ஹைப்பை கிரியேட் பண்ண ஒரு படத்துக்கு ட்ரெய்லர் வராமல் எப்படிங்க இருக்கும்? டீசர் வேணால் வராமல் இருக்கலாங்க, ஆனால் ட்ரெய்லர் வராமல் எப்படிங்க இருக்கும்? வாய்ப்பே கிடையாதுங்க. கண்டிப்பாக ட்ரெய்லர் வருங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து சரியான டைமில் இந்த மாதிரி ஒரு ரூமர் news எல்லாம் வந்து எங்கே பார்த்தாலும் பரவி கிடக்கிறப்ப இது சம்மந்தமாக என்னால் வந்து உங்ககிட்ட பேசவே முடியல, வீடியோ இது சம்மந்தமாக என்னால் எடுக்கவே முடியல. ஏன்னா ஏகப்பட்ட வேலைகள், வீடியோ எடுக்க டைமே கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ பட் ஆனால் வந்து நான் அலசி ஆராய்ஞ்சு பார்த்ததில் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இந்த படத்தோட ட்ரெய்லர் இருக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த படத்தோட ஆடியோ லான்ச் கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட் பத்து தேதிக்கு குள்ளே தான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பட் ஆனால் இப்போ லோகேஷ் கனகராஜே வந்து வாயை திறந்து தெளிவாக சொல்லிட்டாரு, ஆகஸ்ட் ரெண்டு ட்ரெய்லர் கண்டிப்பாக வரும்னு. பட் ஆனால் வந்து ஆடியோ லான்ச் வந்து ஆகஸ்ட் பத்து நடக்குமா நடக்காதா? ஏன்னா ஆகஸ்ட் பதினாலு வந்து படம் ரிலீஸ். ஸோ ரொம்ப க்ளோஸான ஒரு டேட்டில் வந்து ஆடியோ லான்ச் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா, அது பாசிபிளா அப்படின்னு யோசிக்கிறப்ப சடனாக ட்விட்டரில், அதாவது எக்ஸ் தளத்தில் சன் பிக்சர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டு அந்த ட்வீட் மூலமாக தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஆடியோ லான்ச் இல்லை, ஆனால் ஆகஸ்ட் ரெண்டு மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நாளில் தான் ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆக போகுது. ஆக்சுவலாக ஆகஸ்ட் ரெண்டு ஆடியோ லான்ச் இல்லைன்னு சன் பிக்சரே வந்து அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. அப்போ அந்த டேட்டில் ட்ரெய்லர் மட்டும் சம்மந்தமான ஒரு ஈவெண்ட் நடக்குமா இல்லை வேற எதுவும் நடக்குமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்க போகுதுங்க. அந்த ஈவெண்ட் வேற ஒன்றும் இல்லைங்க, rajini சாரோட ஐம்பது வருஷம் சினிமா வாழ்க்கையை செலிப்ரேட் பண்ணுற விதமாக அந்த நாளில் சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் மிகப்பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்க போகுதுங்க. ஐம்பது வருஷம் சர்வ சாதாரண ஒரு விஷயமே கிடையாது. இது ஒரு சைடு இருந்தாலும் இந்த ஆடியோ லான்ச்சை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறப்ப எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்தில் வருதுங்க. அதாவது லோகேஷ் கனகராஜ் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து இந்த coolie படத்தை பற்றி ஒரு சில விஷயம் சொல்கிறப்ப இந்த coolie படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் rajini சார் பண்ண ஒரு சில விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்க. ஆக்சுவலாக வந்து coolie படத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் rajini சார்கிட்ட வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் நான் வந்து கமல் சாரோட தீவிரமான ஃபேன், பட் ஆனால் அவரை மனசில் வச்சு நான் இந்த கதையை எழுதலை, உங்களை மனசில் வச்சு தான் நான் எழுதியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே வந்து rajini சார் வந்து ஓ அப்படியா, நான் உங்களை ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி லோகேஷ் கனகராஜுக்கு rajini சார் தரமான ஒரு பதிலை கொடுக்க தான் போகிறாரு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஒரு கான்வெகேஷனாக தான் இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஈவெண்ட்டில், அதாவது coolie படம் சம்பந்தமான இந்த ஈவெண்ட்டில் rajini சாரோட ஐம்பதாவது வருஷத்தை செலிப்ரேட் பண்ணுற இந்த ஈவெண்ட்டில் rajini சார் வந்து முக்கியமான பல விஷயத்தை இவரோட வாழ்க்கை வாழ்க்கையில் நடந்து முடிஞ்ச ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயத்தையும் கசப்பான விஷயத்தையும் இவர் கடந்து வந்த பாதையை இந்த ஈவெண்ட்டில் ஷேர் பண்ண போகிறாருங்க. இப்போ கிடைச்ச ஒரு தகவலுங்க. ஸோ rajini சாரோட ஸ்பீச்சை கேட்க உங்களை மாதிரியே நானும் இயர்லாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக rajini சார் எந்த தடவையும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை இவரோட பேச்சு மூலமாக கிரியேட் பண்ண தான் போகிறாரு. அது நடக்க தான் போகுது. ரொம்ப கிராண்டாக நடக்க போகுது. ஏகப்பட்ட பேர் வந்து கலந்துக்க போகிறாங்க. யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்கன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரில. பட் ஆனால் coolie படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து பேருமே இந்த ஈவெண்ட்டில் கண்டிப்பாக கலந்துப்பாங்க. இந்த ஈவெண்ட் வந்து சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடக்க போகுது. ரொம்ப ரொம்ப கிராண்டாக நடக்க போகுது. Thank you.